ஓம் நமசிவாய சிவனுடைய விரதங்களிலே அதிவுன்னதமாக போற்றுகின்ற விரதம் மகா சிவராத்திரி விரதம் இந்த விரதமானது ஐந்து வகைப்படும் நித்திய சிவராத்திரி மாத மாத சிவராத்திரி பக்ஷ சிவராத்திரி யோக சிவராத்திரி சிவராத்திரி இந்த மகா சிவராத்திரி என்பது மாசி மாதத்திலே அனுஷ்டிக்கின்ற தேய்பிரை சதுர்த்தசி மாசி மாதத்து அபரபக்ஷ சதுர்த்தேசி ஆசிபண்ணாங்காம் பக்கத்து அரை இருள் தேசினார் சோதி சுரலியாய் தோன்றினான் காசிலான் முதல் நம் பெருமான் தன்னூருக் காட்டிருந்தான் என்று முதுமொழி காஞ்சி பேசுகிறது இந்த நள்ளிரவிலே இறைவன் ஜோதியாக தோன்றிய காலம் லிங்கோர்பவ காலம் இது இரண்டாம் ஜாமத்திலே இந்த நள்ளிரவிலே லிங்கோர்பவ காலம் எனவே நமக்கு நான்கு ஜாமங்களும் கண்பிழித்திருக்க முடியாதவர்கள் இந்த இரண்டாம் காலமாகிய லிங்கோர்பவ காலம் வரையிலாவது கண்பிடித்திருந்தால் நான்கு யாமங்களும் கண்வழித்த பலன் கிடைக்கும் என்று முன்னோர்கள் வாக்கு அந்த வகையிலே இந்த சிவராத்திரியிலே நாமும் இரண்டாம் ஜாமமாகிய லிங்கோர்பவ காலம் வரையிலே நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையிலே கண் விழித்து இறையர்களை பெற்று மண்ணில் நல்லவண்ணம் வாழ சர்வதேச இந்து மத பீடத்தின் சார்பில் அனைவருக்கும் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மனம் மகிழ்வு கொள்கிறோம் வணக்கம்